புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம் என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
வேரித்தாஸ் தமிழ் பணி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் என்ன பேச போறேன் அப்படிங்கிறது கண்டிப்பா எல்லாருக்குமே ஒரு கெஸ் இருக்கும். நீங்க நினைச்சது சரிதாங்க. நீங்க நினைச்ச விஷயத்தை பத்தி தான் நான் இன்னைக்கு பேச போறேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். வரலாறு குறித்து வைத்துள்ள சில கொடூரமான அரசர்களுள் ஒருவன் ஏரோது. பதவி வெறி பிடித்த ஏரோது பதவி பறிப்போய் விடுமோ என்ற பதபதைப்பில் தம் காலத்தை கடத்தி வந்தான். தம் குடும்பத்தினர், தம் மீது அன்பு செலுத்தியவர்கள் அனைவரையும் தமது ஆட்சியை பறிக்க காத்திருக்கும் கழுகுகள் என்ற எண்ணத்துடனே நோக்கினான். அதற்காக தம் குடும்பத்தினரை கொலை செய்யும் அளவுக்கு துணிந்தான். கிமு முப்பத்தி ஐந்தில் தமது மைத்துனரை எரிகோவில் உள்ள குளத்தில் மூழ்கடித்து ஏரோது கொன்றான். கிமு முப்பத்தி நான்கில் தம் சகோதரர் யோசேப்பை கொலை செய்தான். கிமு இருபத்தி ஒன்பதில் மனைவி மரியம்னே, சில மாதங்களுக்கு பிறகு தாய் அலெக்சாந்திரா மற்றும் கிமு இருபத்தி ஐந்தில் மற்றொரு மைத்துனர் காஸ்டோஃபர் ஆகியோரின் உயிரை பறித்தான். கிமு நான்காம் ஆண்டு தான் தற்கொலை செய்து கொள்வதற்கு நான்கு நாட்களுக்கு முன்பு தம் மற்றொரு மகன் அந்திஃபாடார் என்பவரின் வாழ்வையும் முடித்தான். இதனால் ஏரோது வீட்டில் மகனாக இருப்பதை விட பன்றியாக இருப்பது மேல் என்று பேரரசர் அகஸ்துஸ் சீசர் கேலியாக சொன்னார். இந்த பாதகனின் ஆட்சியில் யூதேயாவிலுள்ள பெத்லகேமில் இயேசு பிறந்தார். யூதர்களின் அரசர் பிறந்துள்ளார் என்பதை அறிந்த ஞானிகள் மூவரும் அவரை தேடி புறப்பட்டார்கள். சிங்கத்தின் குகைக்குள் நுழைந்தார்கள். போட்டி அரசர் வந்துவிடக் கூடாது என்று வெறிகொண்டு அலைந்த ஏரோதிடம் சென்று எந்த இடத்தில் மீட்பர் பிறந்திருக்கிறார் என்று கேட்டார்கள். பதறிய ஏரோது எல்லா தலைமை குருக்களையும் மக்களிடையே இருந்த மறைநூல் அறிஞர்களையும் கூட்டி மெஸ்ஸியா எங்கே பிறப்பார் என்று விசாரித்தான். இதுக்கப்புறம் ஏரோது என்னென்ன பண்ணாரு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பாட்டை கேட்டு வந்துருங்க.
கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு. தேடுங்கள் கிடைக்கும் என்றார். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு. தேடுங்கள் கிடைக்கும் என்றார். பெத்தலகேம் நகரின் மாட்டு தொழுவம் அதில் பிறந்தார் பரமபிதா. சூசை கன்னி மரியின் மடியில் தவழ்ந்தார் இயேசு பிதா. சூசை கன்னி மரியின் மடியில் தவழ்ந்தார் இயேசு பிதா. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு. தேடுங்கள் கிடைக்கும் என்றார். ஆறு வயதினில் ஆரம்ப பள்ளியில் கல்வி பயின்றாரே. ஆகமங்கள் ஐம்பத்தாறினையும் மையம் தீர உணர்ந்தார். இயற்கை உலகமே தூய்மையானதென இயேசு நினைத்தாரே. எல்லா உயிர்களும் தன் உயிரெனவே பேசி மகிழ்ந்தாரே. எல்லா உயிர்களும் தன் உயிரெனவே பேசி மகிழ்ந்தாரே. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு. தேடுங்கள் கிடைக்கும் என்றார். ஜெருசலம் நகரில் பஸ்கா பண்டிகைக்கு பரமர் போனாரே. ஜெருசலம் நகரில் பஸ்கா பண்டிகைக்கு பரமர் போனாரே. பனிரெண்டு வயது நிரம்பிய இயேசு கேள்விகள் கேட்டாரே. இயேசுவின் கேள்வியில் ஆலய குருக்கள் ஆனந்தமானாரே. இளமை செய்த திறமையில் பஸ்கா பெருமையை வளர்த்தாரே. இளமை செய்த திறமையில் பஸ்கா பெருமையை வளர்த்தாரே. இளமை பருவத்தில் எளிய வாழ்க்கையில் இருப்பிடமானாரே. இந்த வேளையில் இயேசுவின் தந்தை சூசையும் மறைந்தாரே. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு. தேடுங்கள் கிடைக்கும் என்றார். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும்.
தேடுங்கள் கிடைக்கும் என்றார். இயேசு தேடுங்கள் கிடைக்கும் என்றார். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார். இயேசு தேடுங்கள் கிடைக்கும் என்றார். தந்தையார் செய்த தச்சு தொழிலையே தனையனும் செய்தாரே. தங்க உழவர்கள் உழுதிட கலப்பைகள் செய்து கொடுத்தாரே. தங்க உழவர்கள் உழுதிட கலப்பைகள் செய்து கொடுத்தாரே. நிலங்களை உழுவது போல் உள்ளத்தை உழுங்கள் என்று உலக பிதா சொன்ன போது உழவர்கள் தொழிலாளர் ஊராரின் எண்ணமதில் இயேசு ஒன்றாக பதிந்து விட்டார். இயேசு ஒன்றாக பதிந்து விட்டார். அன்பு குழந்தைகள் அருகில் இருப்பதே ஆண்டவன் தொண்டு என்றார். இயேசு ஆண்டவன் தொண்டு என்றார். முப்பதாம் வயதில் யோர்தான் ஆற்றங்கரையினில் சென்றாரே. யோவான் என்ற ஞானியின் அன்பால் நோன்புகளேற்றாரே. ஞான ஸ்நானமும் பெற்றாரே. துன்பத்தை அகற்றி இன்பமாய் வாழ வழி பல சொன்னாரே. துன்பத்தை அகற்றி இன்பமாய் வாழ வழி பல சொன்னாரே. இயேசு நண்பனாம் யூதாஸ் நன்றியை மறந்து காட்டி கொடுத்தானே. முப்பது காசுக்காகவே காட்டி கொடுத்தானே. செனகரீம் என்ற நீதிமன்றத்தில் இயேசு நின்றாரே. தெய்வ நிந்தனை செய்பவர் என்ற பழியை சுமந்தாரே. தெய்வ நிந்தனை செய்பவர் என்ற பழியை சுமந்தாரே. சிகப்பு அங்கியால் இயேசுவை மூடி சவுக்காலடித்தாரே. இயேசுவை சிலுவையில் அறைந்தாரே. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார்.
இயேசு தேடுங்கள் கிடைக்கும் என்றார்.
மெசியா பிறக்குமிடம் பெத்லகேம் என்று உறுதியானவுடன் ஞானிகளை தனியே அழைத்து ஒரு நாடகம் ஆடினான். தானும் அவரை வணங்க வேண்டும், எனவே அவரை பற்றி திட்டவட்டமாக எனக்கு தெரிவியுங்கள் என்றான். வஞ்சனையும் விஷமும் கலந்த வார்த்தையை தூவினான். நாட்களானது. காத்திருந்த விழிகள் பூத்துப் போனது. ஞானிகள் வந்தபாடில்லை. ஏமாற்றம் ஒருபுறம், பதவி பறிபோய்விடுமோ என்ற பயம் மறுபுறம் என்று ஏரோது துடித்து எழுந்தான். மிகுந்த சீற்றங்கொண்டான். தாம் ஏற்கனவே கேட்டறிந்ததன்படி காலத்தை கணக்கிட்டு இரண்டு வயதும் அதற்கு உட்பட்டவையுமான எல்லா ஆண் குழந்தைகளையும் கொலை செய்ய உத்தரவிட்டான். இந்த படுகொலை பற்றி யூத வரலாற்று ஆசிரியர் யுசேபியுஸ் எந்த தகவலையும் தரவில்லை. இந்நிலையில் எத்தனை குழந்தைகள் கொலை செய்யப்பட்டார்கள் என்பது குறித்து பல தகவல்கள் உள்ளன. கிரேக்க வழிபாட்டில் பதினான்காயிரம் சிறுவர்கள் எனவும் சிரிய வழிபாட்டில் அறுபத்தி நான்காயிரம் சிறுவர்கள் எனவும் இருக்கிறது. வெளிப்பாட்டு நூலின்படி ஒரு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரம் சிறுவர்கள் ரத்தம் சிந்தினார்கள் என்று மத்திய காலங்களில் குறிப்பிட்டார்கள். இந்த குழந்தைங்களை பத்தி மேலும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பாட்டை கேட்டு வந்துருங்க.
கருணையே உருவாம் இறைவா, உந்தன் மலரடி பதம் தொழ வந்தோம்.
கருணையே உருவாம் இறைவா, உந்தன் மலரடி பதம் தொழ வந்தோம்.
அளவற்ற உந்தன் தியாகத்தை நினைத்து அடைக்கலம் தேடி வந்தோம்.
கருணையே உருவாம் இறைவா, உந்தன் மலரடி பதம் தொழ வந்தோம்.
அளவற்ற உந்தன் தியாகத்தை நினைத்து அடைக்கலம் தேடி வந்தோம்.
கருணையே உருவாம் இறைவா, உந்தன் மலரடி பதம் தொழ வந்தோம்.
சனி சா ரி சரி சனி சா ரி சரி ரிமரி சா ரிமரி சா நி சா பனி பனி சா பனி பனி சா.
அலகையால் வந்திடும் இடர்களை அகற்றிட அடியவர் பதம் பணிந்தோம்.
கருணையே உருவாம் இறைவா, உந்தன் மலரடி பதம் தொழ வந்தோம்.
அலகையால் வந்திடும் இடர்களை அகற்றிட அடியவர் பதம் பணிந்தோம்.
கருணையே உருவாம் இறைவா, உந்தன் மலரடி பதம் தொழ வந்தோம்.
கொடியவர் தந்திடும் துன்பங்கள் தொலைந்திட இறைமகன் உமை பணிந்தோம்.
கருணையே உருவாம் இறைவா, உந்தன் மலரடி பதம் தொழ வந்தோம்.
கொடியவர் தந்திடும் துன்பங்கள் தொலைந்திட இறைமகன் உமை பணிந்தோம்.
கருணையே உருவாம் இறைவா, உந்தன் மலரடி பதம் தொழ வந்தோம்.
கலங்கிய எம் நெஞ்சில் அமைதியைக் கண்டிட ஆறுதல் தேடி வந்தோம்.
கருணையே உருவாம் இறைவா, உந்தன் மலரடி பதம் தொழ வந்தோம்.
கலங்கிய எம் நெஞ்சில் அமைதியைக் கண்டிட ஆறுதல் தேடி வந்தோம்.
கருணையே உருவாம் இறைவா, உந்தன் மலரடி பதம் தொழ வந்தோம்.
கலங்கரை விளக்கென கதிரொளி நீட்டி நல்வழிகளை காட்டிடுவாய்.
கருணையே உருவாம் இறைவா, உந்தன் மலரடி பதம் தொழ வந்தோம்.
கலங்கரை விளக்கென கதிரொளி நீட்டி நல்வழிகளை காட்டிடுவாய்.
கருணையே உருவாம் இறைவா, உந்தன் மலரடி பதம் தொழ வந்தோம். ஆ ஆ ஆ ஆ ஆ.
காலங்கள் கனிந்திட காத்திருக்கின்றோம், கடை கண் நோக்கிடுவாய்.
கருணையே உருவாம் இறைவா, உந்தன் மலரடி பதம் தொழ வந்தோம்.
காலங்கள் கனிந்திட காத்திருக்கின்றோம், கடை கண் நோக்கிடுவாய்.
கருணையே உருவாம் இறைவா, உந்தன் மலரடி பதம் தொழ வந்தோம்.
கருணையே உருவாம் இறைவா, உந்தன் மலரடி பதம் தொழ வந்தோம்.
கருணையே உருவாம் இறைவா, உந்தன் மலரடி பதம்
கருணையே உருவாம்
கருணையே
இறைவா,
உந்தன் மலரடி
இறைவா, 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 இறைவா.
உந்தன் மலரடி பதம் தொழ வந்தோம்.
இருந்தபோதும் பெத்லகேம் மிகச்சிறிய நகரம் என்பதால் இவ்வளவு அதிக சிறுவர்கள் இருந்திருக்க வாய்ப்பில்லை என்னும் புரிதலை தற்கால ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறார்கள். அதன்படி இருபது முதல் இருபத்தி ஐந்து வரையிலான சிறுவர்கள் மறைசாட்சியாகியிருக்கலாம் என்று அறியத் தருகிறார்கள். விவரம் அறியும் முன்னே மரணத்தை தழுவிய இக்குழந்தைகளை திருச்சபை பெருமையுடன் வணங்குகிறது. ஏனென்றால் மறைக்கலகத்தில் மடிந்த முதல் மொட்டுக்கள் இவர்கள். இவர்கள் ஒவ்வொருவருமே கிறிஸ்துவுக்காக மட்டும் ரத்தம் சிந்தவில்லை, கிறிஸ்துவிற்கு பதிலாகவும் தங்கள் உயிரை இழந்திருக்கிறார்கள். ரத்தம் சிந்தி அதன் வழியாக பெற்ற திருமுழுக்கின் வழியாக விண்ணக பேரின்பம் அடைந்திருக்கிறார்கள். குழந்தைகள் சமூக நரம்பின் உயிரோட்டம், விண்ணக வாழ்வின் வாசல், ஆறுதலின் ஆவணம்.
மனதினில் பேச, காதினில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ், ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ்.